காலையிலேருந்து ஒரே மன அழுத்தமாக இருக்குங்க. இந்த உலகத்தில் எப்படி வாழ போகிறோன்ற பயம் வேற. ஏன் இப்படி இருக்கு? இப்படி தான் இருக்குமா அந்த உலகம்? நம்ம சிறு வயதில் நினச்சி வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ வேறு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு மரியாதை, ஒரு ஒரு அன்பு, பெரியவங்கக்கிட்ட எப்படி பேசணும், பாசம் எல்லாமே இருந்துச்சு. இப்போலாம் இதெல்லாம் எந்த கடையில் விற்கிதுன்னு கேட்குற நிலைமைக்கு இந்த உலகம் உண்மையிலே இயங்கிட்டு இருக்குங்க. சத்தியமாக சொல்கிறேன், நாங்கள் சின்ன வயசுலாம் என்னென்னமோ நினச்சோம். சி, எப்படா நம்ம பெரிய ஆள் ஆவோம், எப்படா நம்ம பெரிய பையங்களாவோம், எப்படா வேலைக்கு போவோம், எப்படா கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் வயசாக ஆக ஓகே போயிட்டுருக்கு அப்படின்ச்சு. இப்போது சின்ன பையனாகவே இருந்திருக்கலாமோ, அந்த வெகுளித்தனமாக, சூது, பொறாமை, போட்டி, சந்தோஷம்னா என்ன, துக்கம்னா என்ன, எதுவுமே தெரியாமல் மழலையிலோட விளாண்டுட்டு இருந்து அந்த மாதிரி இருந்திருக்கலாமோன்னு தோணுது. ஏன்னா இப்போது எங்கே பார்த்தாலும் வன்முறை, ஜாதி எல்லாமே. ஒரு ரோட்டில் நடந்து போனால் கூட அந்த காலத்துலலாம் இந்த அளவுக்கு பைக்கு எதுவுமே இல்லை. இருந்தாலுமே ஓரமாக நடந்து போவோம். காலில் செருப்பு இருக்காது, அந்த வெயிலில் கூட ஓரமாக நடந்து போவோங்க. இப்போது அவங்க இந்த பசங்களாக சரி பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஃபேண்ட்டு சட்டெல்லாம் பார்த்துங்க, ரோட்டில் நடந்து போகிறப்ப அந்த ஸ்டைலில் நடந்து மெயின் ரோட்டில் 2 பேர் நடக்கலாம் ஒட்டி ஒட்டி. அப்படி நிறையா நடக்கணும், ஒன்று பின்னாடி ஒன்று தான் வரணும். நீளமாக வரிசையில் இப்போ நீளமாக குட்டு நெடுக்கு வரிசையில் நின்று ஹார்ன் அடித்தாலும் திரும்புறதில்ல. அழுத்தி ஹார்ன் அடித்தோம்னா திரும்பி நின்று இப்படி முறைக்கிறது, என்னமோ இவரை பிடுங்கி தள்ளிடுற மாதிரி. ஒருத்தர் பெரியவர் போயிட்டு ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கா, வயசானவர் அவரால் முன்னாடி ஒரு ஒரு அங்கே தூரம் ஒரு 100 மீட்டர் வரப்ப ஹார்ன் அடிக்கிறாரு. அங்கேருந்து ஹார்ன் அடிச்சுட்டே வந்தார். ஒரு கம்முனாட்டி பைத்தியக்காரன் முன்னு இப்படின்றானா, வயசுக்கு மரியாதை வேண்டாமா? சொல்லி கொடுத்து இப்படி தான் வளர்க்குறாங்களா பெற்றவங்க? தயவு செய்து மரியாதையை சொல்லி கொடுத்து வளங்க. ஒரு பொதுவான கவர்மெண்ட்டு சாலையில் எப்படி நடக்கணும்னு சொல்லி கொடுங்க. அது வீட்டுக்குள்ளே தான் உங்கள் ராஜ்யத்தை வச்சுக்கணும். ரோட்டுக்கு வந்துட்டா எல்லாருமே புடுங்கிலாம் இல்லை, எல்லாருமே மயிர் தான், சரியா? வீட்டுக்குள்ளே தான் பெரிய புடுங்கி மாதிரி பேசக்கூடாது. இங்கே வீட்டுக்கு வந்து வெளியில் வந்துட்டால் மயிர் தான். ஒருத்தன் இல்லாட்டி ஒருத்தன் காதை சேர்ந்து ஒரு அப்பு அப்புவான், நடு ரோட்டில் வெட்டி போட்டு போயிடுவான். எவ்வளோ பேர் பார்க்குறோம், வாய் கொழுப்புனால நிறைய பேர் செத்துருக்காங்களா, அந்த மாதிரி செத்துருவீங்க. ஒழுக்கமாக ரோட்டில் நடந்து போனாலும் சரி, ஹார்ன் அடித்தாங்கன்னா விலக பார்த்து கற்றுக்குங்க. ஏற்றி விட்டு போயிட்டா ஏற்றி விட்டான், இன்னும் கூத்தி விட்டான்றீங்க. ஹார்ன் அடித்தா முறைக்கிறீங்க நின்று. 16 17 வயசு தான் ஆகும். உங்களாம் அடிக்க ஆள் இல்லாமல் அலையிறீங்க. அது இல்லை, கஞ்சா போதை தானே, கஞ்சா போதையில் ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு சுற்றிட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் வாழ்க்கை எப்படி அமைய போதோ கடவுளுக்கு தான் வெளிச்சம். இந்த மாதிரி எல்லாம் பாதியிலே போய் சேர்ந்துடலாம், நல்லது, உலகத்துக்கு நல்லது.